இங்க ஒரு பொண்ணு காஸ்ட்லியான ஹெட்செட் ஆர்டர் போடுறா. இப்படி செலவு பண்ணா நடுத்தருவுக்கு தான் போகணும்னு ஹஸ்பண்ட் சொல்றான். அதனாலேயே தன்னோட தேவைகளை அவ குறைச்சிக்கிறா. அதோட இவ ஹஸ்பண்ட் கொடுக்கிற பணமும் குடும்ப செலவுக்கு தான் கரெக்டா இருக்கு. இவளுக்கு பிடிச்ச பொருளை வாங்க முடியாம போகுது. இப்ப இவ தன்னோட பழைய ஃப்ரெண்ட போய் பாக்குறா. அவ ரொம்பவே வசதியா இருக்கா. இவ்வளவு காசு எப்படி சம்பாரிச்சேன்னு கேட்டதுக்கு கிரிக்கெட்ல பெட்டிங் கட்டுறதா சொல்றா. அதோட அவ மூலமா ஒரு புரோக்கர் இவளுக்கு பழக்கமாகறான். குடும்ப செலவுக்காக இவ ஹஸ்பண்ட் கொடுத்த 20,000 ரூபாயை வச்சு பெட்டிங் விளையாடுறா. பார்த்தா இவளுக்கு 45,000 ரூபாய் கிடைக்குது. இவளோட ஹஸ்பண்ட் ஊருக்கு போனதும் இவ நடக்கிற எல்லா மேட்ச்லயும் பெட் கட்டுறா. முதல்ல ஜெயிச்சிட்டு இருந்தவ கடைசியா தோத்து போய் எல்லா பணத்தையும் இழந்துடுறா. இப்போ இழந்த பணத்தை மீட்கணும்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்க நகையை அடகு வச்சு விளையாண்டு அதுல ஜெயிச்சிடுறா. இப்போ ஜெயிச்ச பணத்தை வாங்குறதுக்காக அந்த புரோக்கருக்கு கால் பண்ணா அவனோட மொபைல் சுவிட்ச் ஆஃப்னு வருது. இப்ப தன்னோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி பார்த்தா அவளும் போனை எடுக்க மாட்டேங்கிறா. இந்த விஷயம் மட்டும் தன்னோட ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிரும்னு நினைச்ச இவ அந்த புரோக்கரை தேடி அவனோட வீட்டுக்கு போகிறா. அங்க பார்த்தா அந்த புரோக்கர் இருக்கான். இந்த மாதிரி போலீஸ் ரைடு வந்ததுனாலதான் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சதா சொன்ன அவன் இவ ஜெயிச்ச பணத்தை இவ கிட்ட கொடுக்கறான். இப்போ மொத்த பணமும் கிடைச்சிருச்சுன்னு இவ சந்தோஷத்துல வந்துட்டு இருக்கிறப்ப இவரோட காரை சுத்தி கூட்டமா இருக்கு. அப்புறம் தான் இவளுக்கு ஞாபகம் வருது, அவளோட குழந்தைய காருக்குள்ளேயே வச்சு மூடிட்டு போனது. உள்ள போய் பார்த்தா அந்த குழந்தை இறந்து கிடக்கு. கிரிக்கெட் பெட்டிங் பத்தி உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட்ல சொல்லுங்க.